பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஏற்கனவே தியானம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தால் அதை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை ஸ்டாப் பண்ணிடலாம்?
ஏற்கனவே பண்ணுங்க பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆன்மீக அமைப்பில் இருக்கிறீங்க, தியானம் பண்ணுறதான்னு கேட்குறீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தால் பண்ணுங்க.
ஆமாம்,
எதையுமே நீங்கள் நிறுத்தணுங்கிற கட்டாயம் வேணாம். உங்களுக்கே எப்போ வேணாம்னு தோணுதோ அப்படி நிறுத்தினா போதும்.
சரி.
வேணாம் நிறுத்தணுங்கிற கண்டிஷன் எதுவுமே கிடையாது. பல பேர் வந்து நிறைய பிரார்த்தனை பண்ணுறவங்க, கோயில் போகிறவங்களாம் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் இது எனக்கு தேவையில்லைன்னே தோணுதுன்னு கூட ஒரு கட்டத்தில் வந்துருவாங்க அவங்க. அப்படி வந்துட்டா விட்டுருங்க, வரலன்னா கட்டாயப்படுத்தி எது போகாமலாம் இருக்காது.
இல்லை, ஆக்சுவலாக தியானம் பண்ணிட்டு இருந்தால் இப்போ நான் பண்ணுறது இல்லை. என்ன விஷயம்னா, நம்ம தியானத்தில் உட்காரும் போது தான் அந்த thought லாம் வந்து நிறைய வருது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
எப்பயுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம்,
இப்போ என்னன்னா ஆக்சுவலாக தியானம் இருக்கிறதுன்னு இருக்கிறோம் இல்லைங்களா, ஒரு டைம் குறிப்பிட்ட டைம் உட்காந்து அரை மணி நேரம் இருக்கிறோம். பட் இந்த புரிதல் இருக்கிறது வந்து வாழ்க்கையே தவமாக மாறுது. வேலை இருந்தால் வேலை, வேலை இல்லைன்னா வேலையை செய்வோம், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அறிவு சும்மா தான் இருக்கும். இதை விட ஒரு சிறந்த தியானம் கிடையவே கிடையாது.
ஐயாவோட தியானம் வேற மாதிரி இருக்குமா அப்போ?
அது வந்து சரணாகதியோட சம்மந்தப்பட்டது. ஐயாவுடைய தியானம் வந்து எதனாலையுமே ஒப்பிட முடியாது. இப்போ எட்டு வகையான தியானங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அது பண்ணாலும் இந்த புரிதலுக்கு, இந்த இந்த விடுதலைக்கு தான் வருவோம். நாம
ஓ, கண்ணை மூடிட்டு உட்கார்றது அந்த மாதிரி.
நடந்துக்கிட்டே பண்ணக்கூடிய தியானம், சாப்பிட்டுட்டே பண்ணக்கூடிய தியானம், லைவ்லியே இருக்கக்கூடிய தியானம் தான் எல்லாமே.
ஓகே
அது வந்து நீங்கள் சடனாக நீங்கள் வந்து ஃப்ரீனஸை ஃபீல் பண்ணலாம்.
Okay, thanks.
ஆனால் அந்த தியானம் வந்து இருபத்தஞ்சு பேர் தான் வரும் வகுப்புக்கு, அதுக்கு மேலே நாங்கள் சேர்த்துறதில்லை. ஏன்னா ஐயா நேரடியாக அதை சொல்லி கொடுத்து டவுட்லாம் கிளியர் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான்.
ரெண்டு கேள்வி இருக்குது. ஒன்று சிம்பிள் கேள்வி தான், அது புக்கை படித்தாலும் தெரிஞ்சிடலாம். But anyway for the benefit of others நான் கேட்குறேன். சித்தம்க்கும் அகங்காரம்க்கும் என்ன, அகங்காரம்க்கும் என்ன டிஃப் டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இல்லை, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் நான்.
ஐயா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பாரு.
சொல்லியிருந்தேன்.
மனம் என்பது என்னன்னா, மனம்ங்கிறது ஆசிலேஷனில் இருக்கும், அதுதான் மனம்னு சொல்கிறோம். இது டோட்டலாக எல்லாத்தையும் சேர்ந்தது டோட்டல் மைண்ட். அதை வந்து நம்ம அந்த கரணம்னு சொல்கிறோம். மனம் அப்படிங்கிறது ஆசிலேஷன், அதுவா இதுவா, அது ஆப்ஷன்ஸை கொடுக்கும். ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் consiousmind.
consiousmind, அதுதான் consiousmind நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போகிறீங்க, பொருள் இருக்குது, பத்து பொருள் இருக்குன்னு வச்சுங்க. பத்தில் எது வாங்கலாம்னு இது வாங்கலாம், இல்லை அதை வாங்கலாம், இது வாங்கலாம்னு காட்டுறது வந்து மனசு. மனசு வந்து இதுவா அதுவா அதுவான்னு இருக்கும், அது வந்து மைண்டுன்னு சொல்கிறோம். அதில் ஒன்று தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல, அதுக்கு வருது புத்தி. காட்டுறதுல எதோ ஒன்று தேர்ந்தெடுப்போம்ல, அதுக்கு பேர் புத்தி.
புத்தி எதை தேர்ந்தெடுக்குதோ அது செயல்படுறதுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடியது நம்முடைய சித்தம்.
ஓகே.
சித்தம்னாலும் நம்முடைய கேரக்டர்னாலும் ஒன்று, இயல்புனாலும் ஒன்று. ஓகேங்களா? அந்த அந்த எனர்ஜி கொடுக்குது. அந்த எனர்ஜியோட செயல்படும் போது செய்பவன்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியது அகங்காரம்.
Okay okay.
அகங்காரங்கிறது நான்கிற உணர்வை தான் குறிக்கிறதே தவிர அது தப்பு கிடையாது. ஆணவம் தப்பு. ஆணவம் கண்மம் மாயைமாங்கல்ல, அதுதான் தப்பு.
ஓகே. ம்.
அகங்காரங்கிறதுடைய சரியான வார்த்தை என்னன்னா நான் என்ற உணர்வு, அவ்வளவுதான்.
ஓகே. ரெண்டாவது கேள்வியா, அஞ்சாவது கட்டளை வந்து ஏன் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரோடையும் ஓகே லேமன் டேர்ம்ஸில் எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக இருங்க அப்படின்னு சொன்னார். பட் நிஜ வாழ்க்கையிலையும் சரி வரலாறுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்து தான் நம்மளோட பவுண்ட்ரியை லூஸ் பண்ணியிருக்கோம். அது கண்ட்ரி லெவல்லையுமே ஆகட்டும், இல்லாட்டி நம்ம டே டு டே லைஃப்லையுமே ஆகட்டும், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கோன்ற. இப்போ நீங்கள் நீங்களும் ஆன்சர் பண்ணிட்டீங்க, அதை அன்பாக காட்டணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டீங்க. பட் இருந்தாலுமே யாரா நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்டென்ஷனலாவோ அன்இன்டென்ஷனலாவோ, பட் மேனிஃபெஸ்ட் ஆகிறது நம்மளுக்கு தெரியறது வந்து அப்படி இருக்குன்னா, அது திருப்பி நம்ம அவங்கள அடிக்கணும்னு நம்மளுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்க. அடிக்கணும்னா லிட்ரல் டேர்ம்ஸில் இல்லை, யோசித்து அவங்களுக்கு அதை புரிய வைக்கணுன்ற நோக்கத்தோடு பண்ணணும்னா அது பண்ணுறதுல என்ன தப்பு இருக்கு?
புரிய வைக்கிறதுல தப்பு இல்லை.
ம்
இப்போ புரிஞ்சுக்கோங்களா என்னன்னு தெரியல.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு ஒரு கெடுதல் பண்றாங்க அப்படின்னா அந்த கெடுதலிருந்து நம்ம எச்சரிக்கையாக நம்மளை காப்பாற்றிக்கிறது முதன்மையான பணி. அதை பண்ணிடுங்க. பழி வாங்குற உணர்வு வேண்டாம்.
ஓகே,
இப்படி எடுத்துக்கலாம் நம்ம.
ரிப்பிள் எஃபெக்டோட இருக்க வேண்டாம்.
ஆ என்ன நான் பாதுகாத்துக்கிறேன், என்னை சார்ந்தவங்களை பாதுகாத்துக்கிறதுங்கிறது ஒரு தேவையான ஒன்று.
ஓகே.
அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணம் நமக்கு
இப்போ நம்ம நிறையா ஆன்மீகத்துக்கு போய் அகம் இப்படி இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம அப்படி தான் போராடிட்டு இருந்தோம். இப்போ இங்கே வந்தோடனே புறம் வந்தோடனே இதை மட்டும் கவனம் வச்சுக்கிறோம். இப்போ நீங்களாம் வந்து இப்போ புறத்தை மட்டும் கவனம் வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது மொதல் அகத்தை பார்த்து எப்படி இருக்கணும்னு நினச்சோமோ அது அந்த நிலை வருதுங்களா, இல்லை அப்படி இன்னமும் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
இல்லை. இது நம்ம வந்து பழக்கத்தின் காரணமாக உள்ளுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுவோம், இது சரி பண்ண பண்ணு பண்ணுவோம், பழக்கத்தின் காரணமாக நடக்கும். ஒரு கட்டத்தில் தெரியும் போது விட்டுருங்க. அது வந்து நம்ம இவ்வளோ பழக்கத்தின் காரணமாக உள்ள போராட்டமேங்கிற கில்ட்டு கூட வேண்டாம். அது நம்மளை அறியாமல் தான் நடக்குது. எப்போ நமக்கு தெரியுதோ தெரியிறப்ப வந்து அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு விட்டுட்டு நம்ம வெளியே வேலையை பாருங்க.
இல்லைங்க, அது புரியுது. இப்போ வந்து இப்போ அகம் வந்து நமக்கு நல்லா இருந்தால் தான் அந்த பிரம்மம் அப்படிலாம் நம்ம முத எல்லா கிளாஸ்லேயும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
இப்போ இங்கே புறம்னு இருக்கும்போது இப்போ எதுவுமே ஐயா பேசும்போது ஒன்று சொன்னாருன்னா, இப்போ நீங்கள் புறத்தில் கவனத்தை இருக்கும்போது அகம் அதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்கு மாறிடும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துருதான்னு கேட்குறேன்.
ஆமாம். நீங்கள் வந்து உள்ள நீங்கள் வந்து நிர்வாகம் பண்ணலனாவே, மனசை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலனாவே அது நல்லா தான் இருக்கும்.
ஆனால் இப்போ இந்த சாட்சி பாவங்கிறது எல்லா இடத்துலையும் அது ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. இப்போ வந்து ரெண்டு நாளாக என்னால் இங்கே லைவாக இருக்க முடிஞ்சுது. இப்போ வெவ்வேறு தாட்லாம் வந்து எதுவும் பண்ணல. இப்போ இங்கே கவனிக்கிறேன்னா இங்கே மட்டும்தான் கவனிக்க. எப்பயாவது ஒரு வாட்டி நானாக பார்த்து எங்கடா யோசனை எதுவும் வரமாட்டேங்குதேன்னு தான் அப்படி தான் வந்ததே தவிர லைவ்ல இருக்க முடிஞ்சது, நல்லா வந்து.
சார், ஐயா சொல்லும் போது கான்சியஸ் மைண்டுக்கிட்ட ஒரு ten to twenty five percentage நம்ம அதுக்கு கொடுத்துட்டு மீதியெல்லாம் டோட்டல் மைண்டுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க.
அது எப்படி பண்ணுறது சார்? இம்ப்ளி how to இம்ப்ளிமெண்ட், எப்படி புஷ் பண்ணுறது?
இது இது தியானத்தில் பயங்கரமான தியானத்தில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார்.
அதாவது கான்சியஸ்லேருந்து டோட்டல் மைண்டுக்கு எப்படி அந்த ஷிஃப்ட் கொடுக்கறது இல்லை புஷ் பண்ணுறது?
இல்லை, ஷிஃப்ட் கொடுக்கறது என்ன, நம்ம வந்து என்னென்னா இங்கேருந்து மூவ் பண்ணுறது இல்லை, அது நம்ம அங்கே சரணாகதி ஆயிடுது. அது அது அதுதான் பொறுப்பு வந்து அதுக்கிட்ட ஒப்படைச்சிடுறது. இப்போ ஐயாவுடைய கட்டளைகளில் ஒன்று வரும் பாருங்க, எட்டியது எடு எட்டாததை கொடு அப்படின்னு ஒரு ஒரு கட்டளை வரும். அது என்னன்னா உங்கள் கையில் இருக்கக்கூடிய முயற்சி நீங்கள் பண்ணணும். நம்ம கையில் இல்லாத முயற்சி என்ன, நாளைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோங்கிறத வந்து நம்ம என்னன்னா டோட்டல் மைண்டை ஒப்படைச்சிடறோம். ஒப்படைக்கிறது அப்படின்னா நம்ம வந்து என்னன்னா, நான் ஒப்படைச்சா நீ சரியா பண்ணு அப்படின்னு சொல்றது இல்லை, அது வந்து ஆர்டர் போடுறது. ஆர்டர் பண்ணல நம்ம, அது அதோட நிர்வாகம் பண்றது சரியா பண்ண முடியாது, அது கரெக்டாக நிர்வாகம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கிட்டு அது என்ன பண்ணாலும் ஓகேன்னு அதை விட்டுக்கிட்டு நம்ம வேலையை பார்க்குறோம்.
ஸோ பாசிபிளாக ஹியூமன் லிமிட்டில் நம்ம எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணலாம், மீதியை வந்து விட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் வந்து என்னன்னா உங்கள் எல்லையில் உட்பட்டதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். எல்லா முயற்சி எடுங்க, எல்லாமே பண்ணுங்க. எல்லைக்கு உட்படாதது நம்ம கையில் இல்லை. இப்போ வந்து நம்ம செயலை தவிர நம்ம நம்ம செயலை தவிர இது எல்லாமே நம்ம கையில் இல்லை தானே. நம்ம ஒரு வேலையை இதை எடுத்து இங்கே என்னால் வைக்க முடியும், இன்னொருத்தன் அப்படி சொ அப்படி சொன்னால் கூட செய்வாங்களான்னு தெரியாது. ஸோ அடுத்தவங்க செயல் எல்லாமே நம்ம இது கிடையாது. அது நம்ம ஆர்டர் பண்ணலாம், சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். அது எல்லாமே இயற்கைன்னு எடுத்துங்க. நம்ம செயல் அது எல்லாமே டோட்டல் மைண்ட் விட்டுற வேண்டியதுதான். நம்ம செயல் மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கலாம்.
அப்போ அது ஒரு ப்ரேயர் மாதிரி மாறிடுமாங்க சார்?
பிரேயர் வேண்டாங்கிறேன் நான். பிரேயர் கூட ஆர்டருங்கிறேன். பிரேயருங்கிற பேர்ல கனிவான பிரேயர் தான் ஆர்டர். கனிவான ஆர்டர் பேர் தான் பிரேயர்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஆர்டர் பண்ணுறோம், எனக்கு வந்து இதை பண்ணு அதை பண்ணு அப்படிங்கிற ஒரு ஆர்டர் தானே. இப்போ இது கேட்டு தான் கிடைக்கணுமா? அது சொல்லுவாங்க. சரணாகதிக்கும் பக்திக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, நான் இதை பண்ணுறேன் எனக்கு இது கொடுங்கிறது பக்தி. என்ன படைச்சவனுக்கு எனக்கு என்ன உருவாக்கணும் என்னன்னு தெரியாதா, எனக்கு என்ன தேவைன்னு தெரியாதா, சொல்லி தான் தெரியணுமா? அம்மாவுக்கு குழந்தைக்கு என்ன வேணும்னு தெரியாதா, குழந்தை கேட்டு தான் செய்யணுமா அப்படிங்கிறது வந்து சரணாகதி.
ராமகிருஷ்ணன் சொல்கிற உதாரணத்தில் சொன்னால், அப்பா வந்து குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமாம்
Thank you sir.
sir இன்னொன்னும் சொல்லலாம், கடமையை செய் பலனை எதிர்பாராதேங்கிறோம்ல, அவ்வளோதான்.
ஆ,
நம்ம கடமையை செஞ்சோமா அவ்வளோதான். அதுக்கு பலன் இருக்கா இல்லையா, நான் இவ்வளோ செஞ்சேனே இதுக்கு ஏன் எனக்கு இப்படி வரல கேட்கறது ரைட்ஸே கிடையாது.
அதுக்கு சார் நேற்று ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தார். கடமையை செய்யுங்கிறது புறத்துலையும் பலன் எதிர்பாராதவங்க அகத்திலையும் வச்சுக்கிறது.
ஆ
ஆகாமியம் நிஷ்காமியம்.
ஆமாம்.
Okay, thank you sir, thank you.
நிஷ்காமியமாக இருந்தோம்னா நமக்கு நிஷ்காமியமாக இருக்கிறதுங்கிறது இந்த புரிதலுக்கு அப்புறம் வந்துடும் கண்டிப்பாக.
ஐயா, அந்த அன்பே கடவுள் அப்படின்னு வந்து அது ஒரு உணர்வு தான். அது எல்லா நேரமும் நம்ம அத தேக்கி வச்சுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, க அன்பே கடவுள் அப்படிங்கிறத விட அன்புக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்குது. சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. இறைவனை கூட சுதந்திரம்னு சொல்லுவாங்க. உண்மையான அன்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுதந்திரம் கொடுக்கறது தான் உண்மையான அன்பு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவீங்க. இது வந்து அன்பு கிடையாது, இது ஒரு கொடுக்கல் வாங்கல் தான்.
அவங்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்கறது தான் அன்பே. இப்போ என்னன்னா, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற சுதந்திரம் வந்து நம்முடைய ஆகாமிய karma. அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறது இறைவன். இதுதான் அன்பு. இங்கே யாரும் நம்மளை கட்டுப்படுத்தி வைக்கல, நம்ம சுதந்திரமாக செயல்பட முடியும், நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லது பண்ணலாம். இதுதான் அன்பு. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய நடை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஐயா கூட பழகிட்டு இருக்கும்போது வேதாத்திரி மகரிஷியில் எனக்கு எல்லா பாடல்களும் எனக்கு அத்துப்படி. இறை, கடவுள் வாழ்த்து எல்லாமே நான் பா எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற, இது வந்து இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. நான் எல்லாமே மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பேன். எனக்கு ரொம்ப ஆர்வமாக பாடுவேன். ஐயாட்டெல்லாம் ஞானத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஐயா ஒரு கருத்து சொல்லுவார். சொன்னோன்னே, ஆ இதே தான் ஐயா வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்காரு, நான் ஆரம்பிச்சிருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்படியே சைலண்ட் ஆகிடுவார். நான் எல்லாம் பேசி முடிச்சு ஓஞ்ச உடனே இப்போ இதுதான் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, மைண்ட் இப்படி தான் இருக்குது, அவர் ஆரம்பிப்பார். நான் பேசும்போது எனக்கு இடம் கொடுப்பார், நான் தான் இடைமறித்து பேசுவேன். இதுதான் அன்பு. நான் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொட்டி நான் காலி ஆகணும், அப்போ தான் அவர் சொல்கிற அந்த உண்மை எனக்குள்ளார போகும். அதுக்கு இடம் கொடுத்தவர் ஐயா. இதுதான் அன்பு. இப்போ நம்ம இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், இது இதுக்கு எல்லாத்துக்கும் மூல கர்த்தா யாரு? ஐயா தான். ஆனால் அவர் பார்த்து உள்ள அமைதியாக உட்காந்துருக்காரு. நாம் வந்து எனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காருல்ல நான் பேசுறதுக்கு. இதுதான் அன்பு. இதுக்கு ஈடுணையே கிடையாது. அப்போ வந்து அன்புனா சுதந்திரம் கொடுக்கறது தான் அன்பு. நாம் சொல்றதெல்லாம் வந்து இந்த பாசம், பற்று, அதனால வரக்கூடியது எல்லாமே. அதனால அன்பே தெய்வம்ங்கிறது பொருந்தும்.
திருவாசகத்தில் சொல்கிற லைன் தானே சார், பாசமா பற்று மாறின்னு சொல்லி இதைத்தான் சொல்கிறாங்க.
ஆ இன்னொன்று சொல்லுவாங்க, தூங்காமல் தூங்குவது எக்காலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது இங்கே தான் சாத்தியமாகுது. அது என்னென்னா, தூங்கும்போது நமக்கு என்ன, நாம் என்ன நினைக்கிறோம், மனசு தூங்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் மனசுல எண்ணம் தூங்கும்போது கூட வருது தானே. தூங்கும்போது மனசுல வரக்கூடிய எண்ணத்துக்கு பேர் தான் கனவு. ஆனால் அறிவு தூங்கிடுது. அது மாதிரி நீங்கள் நனவுலேயே நீங்கள் அறிவு உள்ள செயல்படாமல் இருந்துச்சுன்னா அதுதான் தூங்காமல் தூங்குது. அறிவு உள்ள போராடலைன்னா அது தூங்காமல் தூங்குதுன்னு அர்த்தம்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.